கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம் பூதபிரக்ஷார்பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு அற்புதமான அந்த நிகழ்ச்சியில் நம்ம டெய்லி ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் சிவசூத்திர வகுப்புக்காக புக் பண்ணியிருக்கீங்க. ஏற்கனவே ஒரு கிளாஸ் போகும், அதுக்கப்புறம் இனி சேர்றவங்கள அடுத்த கிளாஸ், இனி சேர்றவங்கள அடுத்த கிளாஸ் அப்படி நம்ம வந்து கொண்டு வரோம். பட் இந்த கிளாஸ் எப்பவும் இருக்குமா? அப்படி கிடையாது. அந்த அந்த எனர்ஜி எப்போ வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 கிளாஸ் அவ்வளோதான் டோட்டலாகவே. ஏற்கனவே ஒரு வகுப்பு, அடுத்தொன்று அடுத்தொன்று, அவ்வளோதான். இந்த 3 கிளாஸோட இந்த வகுப்புகள் வந்து இப்போ முடிஞ்ச அப்புறம் வேறு வகுப்புகளை நம்ம எடுக்க ஆரம்பிக்க போகிறோம். அதனால் அதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு பண்ணலாம். இன்றைய தினம் தினத்துக்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பிரசன்னத்துக்கு கொடுத்துருக்கீங்க, பட் வெயிட் பண்ணியிருந்தால் பார்க்கணும். நான் ஃபஸ்ட் டே சொல்லினேன். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி அப்பாயின்மெண்ட்ஸும் கேட்டிருக்கீங்க, வெயிட் பண்ணியிருந்து பார்க்கணும். ஆனால் திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கோ நியூமராலஜி போன்ற விஷயங்களை பார்க்குறதுக்கோ உடனே நம்ம வந்து அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். நம்மளது கீழே இருக்கக்கூடிய வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து டேட்ஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். சரி, இன்றைய தினத்தில் 4 நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். 12/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் திருநாள் வளர்பிறை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இன்னைக்கு அதிகாலையிலே முடிஞ்சிருது. மகா நட்சத்திரம் இன்று முழுவதும். இன்றைய திதி திரையோதசி காலை 10:50. பின்பு இன்னைக்கு சதுர்தசி, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். தனுசுக்கு மகரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் உண்டு. நல்ல நேரம் காலை 9:30 மணி 10:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இந்த நாளுக்காக தானே வருஷத்துல காத்துன்னு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு மாசி மகம் ரொம்ப அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல நம்ம வந்து மாசி மக ஸ்நானம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்தில் பிறந்தோ ஜகத்தை ஆழ்வார், மகா நட்சத்திரத்தில் இருப்போ ஜகத்தை கையில் வைக்கக்கூடிய சமானங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி மாசி மகம் இன்றைய தினத்தில், அதனால் இன்றைய தினத்தில் அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் எடுத்தக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றிகள் பெறும். இன்றைய தினத்தில் வழிபாட்டு முறைகள், சில பேர் நிறைய பெரியோர்களுக்கு வழிபாட்டு முறைகள்லாம் எடுத்து பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குபேர வழிபாடெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. குபேர பூஜை பண்ணுறதுக்கு இன்றைக்கி ரொம்ப நாள் சிறப்பாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் 4 நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்புகள் பார்த்தோம். மாசி மக வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். மாசி மகம் பிரார்த்தனைக்கு உகந்த நாள். இன்னைக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்னைக்கு நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறோம். Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு 12 ராசிக்குண்டான பலன்களை பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு மத்தியானத்துக்கு மேலே யோசிச்சு இதில் விரயமானாலும் பரவாயில்ல, எப்படியா நம்ம டேக் ஓவர் பண்ணி சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சு நம்ம வந்து பேர் எடுத்து ஆகணும் அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும். சில பேர் அம்மா அப்பாவை எதிர்த்து இந்த கல்யாணம் பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் பெரியவங்க அப்பவே சொல்லுவா, அது எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் உங்களுக்கு வாழ தெரியல, நாங்கள் என்ன அப்படியா, நாங்கள்லாம் ஸ்ட்ராங்காக வேணா பாருங்களேன் அப்படின்னு ஜெயிச்செல்லாம் வந்து பேசுவா. அப்புறம் படாத பாடு படம் பொழுது அம்மா அப்பா அப்பவே சொன்னா, நமக்கு டைம் தான், டைம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும், சரி அனுபவிக்கணும்னு ஆயிடுத்து. இப்போ ஸ்ட்ரெஸ் அப்ளை வேற மாதிரி இருந்தது, இப்போ வேற மாதிரி இருக்கா? இந்த மாதிரி இந்த இரண்டு விதமான நாளும் இன்றைய தினத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சங்கீத ரசிகர்களாக இருந்துருப்பா, பாட்டு ரொம்ப லைட் மியூசிக்கெல்லாம் அப்படியே போட்டு கேட்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதேமாதிரி சில பேர் ஜெயிக்கணுங்கிற வைராக்கியம் இருக்கும், அதெல்லாம் இன்றைக்கி ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேணாம். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆராய்ச்சி கல்வியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, டெக்னீஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைய தினம். மேஷராசி நண்பர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினா நல்லது. எழுத்து, கையெழுத்து, பிறரை நம்பி கொடுக்கறது, நம்பி ஃபோன் பண்ணுறது, அதே சமயத்தில் ஃபோன் நம்பர் கொடுக்குறது, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, எடுத்த காரியம் ஜெயிச்சிடும். பிரயாணங்கள் இருக்கும், பணவரவுகள் உண்டு, நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நாள். ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாள். கொஞ்ச நேரம் அப்படி தலைவலிக்கும், அப்புறம் ரிலாக்ஸ்டாக இருப்பாள், ரொம்ப அழகாக பேசுவாள். நிறைய ஆஃபீஸ் சம்மந்தமான விஷயம், ஃபைல்ஸு, அது மாதிரி ரொட்டீனாக போகிறதுலேருந்து கொஞ்சம் மாறுதல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். நீ எல்லாம் ஜெயிப்பியா அப்படின்னு கேட்டவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கிறங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பூக்கடை வச்சுட்டு இருப்பாரா, அதுமாதிரி பூஜா ஸ்டோர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய உயர்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு 1000 2000 பேர் ஒர்க் பண்ணுறா சார், ஒரு ஷிஃப்ட்டுக்கு 12,000 பேர் ஒர்க் பண்ணுறா சார்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் ஹெல்ப் கேட்டால் அவங்களுடைய சப்ஜெக்ட் எடுத்து இவங்ககிட்ட சொல்லுவீங்க, அவங்கள பற்றி இவங்க குறை சொல்லுவாங்க, அது இவங்ககிட்ட சொல்லாமல் மனசுக்குள்ளே வச்சுட்டு இது நடக்குமான்னு தெரியல, சொல்லிட்டேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்கள் இன்றைக்கி ரொம்ப அழகாக லாபி பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தர்றதுக்கு உண்டான அற்புதமான தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முனீஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு கோபம் ஜாஸ்தியாக வரும். சில பேர் டப்பு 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 டப்புன்னு பேசுவேன். என்ன சொடிக்க சொடிக்க பேசுகிறலே, சூ மனசெல்லாம் வலிக்கிறது, பேசுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்க மாட்டேன்ல அப்படிங்கிற யோசனை, ரொம்ப பேசிட்டோமோ, லூஸ் டாக் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். விரல் சம்பந்தமான உபாதை இருந்துட்டு இருக்கோம், கழுத்து, கால், எலும்பு, அதே சமயத்தில் முடி சம்பந்தமான, அதே மாதிரி பல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான மருத்துவரை சந்தித்து சரி பண்ணிப்பீங்க.
கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. சில விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு பெரியவங்க சொல்லும்பொழுது கொஞ்சம் விளையாடிட்டோம். ஆனால் எக்ஸாமில் உட்காரும்போது தான் திரு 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 திருன்னு யோசிக்கிறோமேங்கிற ஒரு அனுபவங்கள்லாம் இப்போதைக்கு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்தவங்களுக்கு கச்சிதமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிறருடைய ரெஃபரன்ஸ் உங்களுடைய பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மருத்துவத்துக்கு படிச்சுட்டு இருக்கிறோம், அதற்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி. புதுசாக நம்ம வந்து இந்த எஸ்எம்ஓ, எஸ்சிஓ அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. சைபர் செக்யூரிட்டியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆர்மி நேவியில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. மிகப்பெரிய நிறுவனத்தில் பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு. பொதுவாக எல்லா அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். கடகராசி நண்பர்களுக்கு விளையாட்டு போக்குல சொன்ன விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, சொன்ன மாதிரியே நடந்தது அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது சொன்னேன்னா <laughs> இனிமேல் நான் 2-3 விஷயம் சொல்லுவேன், அதுவும் நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லுவேன். அதை மாதிரி சில பேர் ரொம்ப நேரம் அந்த அந்த சக்தியெல்லாம் இருக்கும்போது அது வீண் வடிக்கப்படாதுன்னு சொல்லுவாள். அது வந்து இந்த வாக்கை வந்து நிறையா கொடுக்கப்படாது, கோவப்படப்படாது, பிறரை சபிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரியவங்க சொன்னது கரெக்டு தான். அதனால் அந்த அந்த சக்தியை சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் விரயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. பண விரயம், அதே சமயத்தில் சில நேரம் டயத்துக்கு வரேன்னு சொல்லி வராமல் இருக்கிறது, சில பேர் உங்களுடைய வேலையை கெடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. யாரையும் நம்பி எந்த விஷயங்களும் பண்ணுறத கவனம் தேவை. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தோல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் தேவை. அதே சமயத்தில் ஆகாத இந்த இந்த எனக்கு சாப்பாடு இந்த இது காலிஃப்ளவர் ஆகாது, கத்திரிக்காய் ஆகாது, இதெல்லாம் ஆகாதுன்னு சொன்ன விஷயத்த எங்கேனும் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடல் உபாதைகள் வரும், கவனம் தேவை. கடக ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களில் எடுக்கக்கூடிய கேர் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பெருமாள் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு லாபங்கள் உண்டு. நினைச்ச காரியம் நடக்கும். நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை எடுத்து வைப்பா. அப்பா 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 அப்பா, என்ன ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்தி வேணும், எனக்கு அது இருக்கு சார். அவங்களுக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல, எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவேல். சந்தோஷம்தான். புது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ஃபேக்ட்ரி கட்டுறது, ஒரு கம்பெனி கட்டுறது, அதேமாதிரி கடை கட்டுறது, வாடகைக்கு விடுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குது. இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தீரும். மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் தீரும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட கூடி வரும். இன்றைய தினத்தில் ரொம்ப வயதானவங்க கவனமாக பார்த்துக்கணும். சிம்மராசிக்கு நீங்கள் பிரமாதமாக இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு.
கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல பேர் இருக்கணும் சார் வாழ்க்கையில். அந்த பேர் இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் இருந்தால் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். புது ஐடியாஸ் பண்ணி புது தொழில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். புது ஐடியா புது விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். சின்ன சின்ன காரியங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. விடாமுயற்சி வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். அனுகூல்யமான காரியத்தை எடுத்து செயல்படுத்துவீங்க. ஒரு சில நல்ல நபர்கள் உங்களுக்கு நட்புகளில் வருவாங்க. அதை அப்படியே கேரி அவுட் பண்ணி ஜெயிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. கன்னிராசி என்பவர்கள் புதுசாக இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறது, பாட்டு கற்றுக்கிறது, எதுனும் புதுசாக கற்றுண்டே போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். யாராவது ஒரு வேலைக்காக நீங்கள் அப்படியே போயிட்டு இன்னைக்கு வந்திருக்கவே வேண்டாமோ, பேசாமல் அதை பண்ணியிருந்தா காசு வந்திருக்குங்கிற மாதிரி இந்த சில பேர் ஃபோன் பேசிகிட்டே இருப்பா, சில பேர் கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருப்பா, சில பேர் ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டப்ப எதிர்த்தாப்புல இருக்கிற நபர்களை யார் என்னங்கிறதே கண்ணுக்கு தெரியாமல் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். அவள் வந்து ஒருவேளை ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோங்கிறத நினச்சிப்பா. கன்னிராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க. மிகப்பெரிய பலன்களை தரும் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்ல முயற்சி அற்புதமான பலன்களை தரும். சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து பண்ணணும், சில விஷயங்களை கேட்டே பண்ணுவோம், சில விஷயம் பார்த்தோன்னே அப்படி எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி யாராவது தப்பாக சொன்னாலோ, தெரியாத நபர்கள், உங்களுக்கு தெரிந்த நபர்களை பற்றி பேசினாலோ, அவங்களுக்கு தெரியாமே சும்மா சொல்லிட்டு இருந்தாலும் அப்படி பார்த்து சிரித்து சந்தோஷப்பட்டு போயிடல, <laughs> எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா, எல்லாம் எனக்கு தெரியும், ஆல் I know, ஆனால் சொல்ல மாட்டேன் பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். லிஃப்ட்டு சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, மாலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஷோரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கார்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சினிமா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். பணம் சம்பந்தமான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். வேலை கண்டிப்பாக ஓடும், வெற்றிகள் நிச்சயமாக குமியும், நினச்ச காரியம் கைகூடி வரும். நல்லவர்களது நட்பு மன திருப்தியை தரும். அவசர அவசரமாக ஒரு காரியத்தை எடுத்து செயல்பட்டு அந்த காரியத்தில் நிச்சயமாக லாபங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடுங்க. குறையில்லாத செல்வத்தை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள், இடமாற்ற மன மகிழ்ச்சியை தரும், விடாமுயற்சி வெற்றியை தரும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து ஹேண்டில் பண்ணக்கூடிய தினமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சில காரியம் நடக்கலை, ஏன் நடக்கலை, ஏன், ஒய் வை அப்படின்னு பல ஒய் அப்படி யோசிச்சு இருப்பீங்க. சில பேர் ஒரு காரியத்தை நடந்தது அதெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஐஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் பழி மட்டும் என்கிட்ட வருது, பரவாயில்ல, ரிலாக்ஸ், இதுவும் கடந்து போவோம். எல்லாம் பார்த்து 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 மனசங்கடத்தை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கடந்து போகணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும்.
இன்றைய தினத்தில் பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி யார்ட்டையும் மற்றவங்களை பற்றி பேசக்கூடாது. மற்றவங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசினாலும் அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. விருச்சிகராசி என்பவர்கள் இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு வரும்போது 1000 பேர் அதை குறை சொல்ல தான் இருப்பாள். குறை சொல்லிட்டு இருக்கிறவா சொல்லிகிட்டே இருக்கட்டும். நிறையா நம்ம வந்து ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்துவோங்கிற ஒரு எண்ணம் மனசில் தோண ஆரம்பிச்சிடும். திருமண காரியம் கைகூடி வரும். வெற்றிகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். கணவன் மனைவிக்குள்ளே மூணாவது மனுஷா பேசுறது கூட்டம்னா சண்டைகள் மூட்டி விட்டுருவா. கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை மற்ற வாட்ட சொல்லிகிட்டே இருந்தால் வாங்க முடியாது. நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் வந்து செயல்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, காஃபி சம்மந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் விற்பனை பண்ணுறவங்க, ஜூஸு பழ வர்க்கங்கள்லாம் விற்பனை, மார்க்கெட்டில் கடை வச்சுருவங்க, அரிசி சம்மந்தமான குடோன், அரிசி பிஸ்னஸ் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்க, டைல்ஸு மார்பிள் சம்மந்தமான விற்பனை, சாமி ஐடில்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி என்பவர்களுக்கு புது முயற்சி லாபத்தையும் வெற்றியும் தரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இறைவன் கொடுப்பார். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கிய கேடுகள் இருந்துருக்கும். மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நபர்கள் மனசில் நினச்சிட்டு போய் உங்களுக்கு கால் பண்ணுவா, பயம் அப்பப்போ வரும், ஐயோ என்ன சொல்ல போகிறாளோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இருந்தாலும் பார்க்கலாங்கிற ஒரு சமாளித்து செல்வீங்க. குழந்தைகள் எப்பவுமே அப்பா அம்மாவை தவிர வேறு யார்ட்டையும் நம்பக்கூடாது. இதில் கவனம் என்பது தேவை. அம்மா அப்பா என்ன சொல்கிறாலோ அதை கேட்கறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்கவங்க புது வாய்ப்புகள் தேடி வரும். மியூசிக் ஆல்பம் எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக கைகூடி வரும். அதே சமயத்தில் அப்புறம் ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபாரஸ்ட்டில் அந்த அட்வென்ச்சரான ஒரு அந்த ஃபோட்டோகிராஃபியெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பேசப்படக்கூடிய நபராக நீங்கள் மாறுவீங்க. மகர ராசி என்பர்கள் சாகசங்கள் சாதனைகள் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்த காரியம் வெற்றி பெறும். தெய்வானுகிரகம் கூடவே இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. கூட யார்ட்டையாவது கூட கூட துணைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா காரியமும் பண்ணுறது சாட்சிக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபடக்கூடிய அம்பாள் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கும்பராசி நேயர்களே, யாராவது நமக்கு சொன்னால் சில காரியம் புரிய வரும். ஆமாம் இல்லை, இதை நான் கவனிக்கவே இல்லை, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், ஓகே, சரி சரி, இன்னி பார்த்துக்கலாம், இனி அதெல்லாம் ஒரு கவலையும் படாதீங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க.
ஸோ ஒரு விஷயத்தை மற்றவர்கள் எடுத்து சொல்லும்போது ஓ இந்த நபர் இப்படியோ அப்படிங்கிறதை புரிய வருது. இயற்கை உங்களுக்கு அந்த மூலமாக காமிச்சு கொடுக்கும். இடமாற்றம் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். சில மாற்றங்கள் மன திருப்தியை தரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், அதிர்ஷ்ட பிரயாணங்கள்ல உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். அதே மாதிரி ஃபேமிலியில் உட்காந்து பேசுவீங்க. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கு, பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். தாத்தா பாட்டி, பூர்வீக சொத்து, சொந்த பந்தங்கள், சகோதர சகோதரி, அதே மாதிரி ஒன்று விட்ட சகோதர சகோதரி எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணால் பண்ணி கொடுப்பீங்க. எங்கேனும் போனோம் அப்படின்னு சொன்னால் கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். கிஃப்ட் ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணுறது, ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு பண்ணுறது, இந்த வீடை பார்த்து இதை பார்த்துட்டேன் பிடிச்சி போய் எடுத்து பார்ப்போம், இதை பார்த்துட்டேன் பிடிச்சி போய் எடுத்து பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக 3-4 வார்த்தைகளை சேர்ந்து சொல்லுவீங்க. பட் நீங்கள் பின்னாடி ஒரு யோசனை பண்ணி அதை எப்படியா எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. இன்றைய தினத்தில் பட்ட இடத்துல படும் கவனம் என்பது தேவை. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா ஐயப்ப சுவாமி மணிகண்ட வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் நல்ல பலன்கள் இருக்கும். சில விஷயத்துக்கு நம்ம தான் காரணம். அது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் நம்ம காரணமாகும் இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில விஷயத்துக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அமோக பிரயாணமாக மாறும். லாபங்களை ஈட்டக்கூடிய அற்புதமான நாள். அதே சமயத்தில் நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சில நபர்கள் உங்கள் பின்னாடி உங்களை பற்றி எடுத்து சொல்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களால் கெஸ் பண்ண முடியும். புதுசாக ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவர்களது நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகளும் செய்வார்கள். பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மீனராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருமூர்த்தி வழிபாடு, பிரம்மா விஷ்ணு சிவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிகளுக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மாசி மாதம். இந்த மாசி மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, பொதுவாகவே மாசி மாதம், இந்த மாசி மாதம் ரொம்ப விசேஷகரமான மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துக்கு ரொம்ப மகத்துவம் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கு உண்டான அற்புதமான மாதமாக இருக்குது. அதாவது நம்மளுடைய பாபங்கள் போகிறதுக்கு ஏதேனும் வழி இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா பஞ்சபூதங்கள் தான் அதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். அதில் இந்த மாசி மகம்ங்கிற நாளில் தீர்த்தவாரி, இந்த தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணுறது, கடல்லையும் குளத்துலையும் ஆற்றங்களையிலையும் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப மகத்துவமான தினமாக இன்றைய தினம் ஒன்றுக்கு. இந்த தினத்தில் மகாமகம் ஸ்நானம் பண்ணக்கூடிய இடங்களில் ஸ்நானம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமான ஒரு நாளாக கருதுவார்கள். இந்த நாளில் வந்து தெய்வங்களே ஸ்நானம் எடுப்பார்கள். அதாவது தெய்வங்களே இந்த நாளத்தில் பாபங்கள், அதாவது தனக்கு அறியாத சில விஷயங்கள், எத்தனையோ பேர் இறைவனை கூட என்ன கடவுளை என்னை இப்படி கஷ்டப்படுத்துறியேன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது தெய்வங்கள் ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. இது எப்படி சார் தெய்வம் கூட ஸ்நானம் பண்ணுவாங்களா சார்? ஆமாம், காசியில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மணிகர்ணிகா காட்டுனாங்க. டெய்லி 12 மணிக்கு பார்வதி பரமேஸ்வரர் ஸ்நானம் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு ஐதீகங்கள் இன்றைய தினத்தில் உண்டு. இந்த தினத்தில் தான் பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு சொன்ன அற்புதமான தினமாக இருக்கும். அம்பாளுக்கு உபதேசம் பரமேஸ்வரர் கொடுத்த ஒரு நாளாக இன்றைய தினம் கருதப்படுகிறது. சிவன் பார்வதி சேர்ந்து வழிபட்டு இன்றைய தினத்தில் பிரார்த்தனை இந்த உலக மக்கள் க்ஷேமத்துக்காக தியானங்கள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கருதப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இன்றைய தினத்தில் குபேர வழிபாட்டுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இத்தனை நாள் செய்த தெரிந்தும் தெரியாமல் செய்த சில விஷயங்களுக்காக புண்ணியமாக மாறணும் அப்படின்னா வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை குளக்கரையில் ஸ்நானம் பண்ணுறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இது போன்ற ஸ்நானம், அதே மாதிரி சுவாமி கோயிலில் திருப்பதியிலையோ மற்ற கோயில் குளங்கள்லையோ ஸ்நானம் பண்ணுறது, அதுக்கு பர்மிஷன் இருந்து அந்த ஸ்நானம் பண்ணி அந்த கோயிலில் விசேஷ நீராடுதல் இருந்து விசேஷமான கொண்டாடப்படுகிறதுன்னா உடனே நீங்கள் போய் இன்றைய தினத்தில் அந்த மாதிரி ஸ்நானம் பண்ணுறது வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கங்கா ஜலத்தில் வழிபடுறது ரொம்ப நல்லது. கங்கா ஆராத்தி எடுக்கிறது ரொம்ப நல்லது. கங்காய்க்கு தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இந்த நாள் அன்னைக்கு செய்யும் பொழுது நம்மளுடைய பாபங்கள் போகிறதுங்கிறது ஒரு ஐதீகமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்துட்டோம். மாசி மகம் ரொம்பவுமே மகத்துவமான ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.